ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக வாழ முடியும். இப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இந்த அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமுடைய குமாரனாகிய ஈசாக்கை பலியிட சொல்லி ஆபிரகாமுக்கு சொன்னாங்க. ஆபிரகாம் அதற்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் தன்னுடைய பிள்ளையை பலியிட சம்மதித்தார். எதனால் அவர் அந்த முடிவை எடுத்தார்னா, ஆண்டவர் மேல் உள்ள விசுவாசத்தினால் அந்த முடிவை அவர் எடுத்தார். ஏன்னா இந்த 5ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது மலையில் போய் பலியிடுறதுக்கு முன்னாடி வேலைக்காரரிடம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் திரும்பி வருவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆபிரகாம் ஈசாக்கு நாங்கள் மலையில் போய் பலியிட்டுட்டு நான் வருவேன் அப்படின்னு சொல்லாமல் நாங்கள் திரும்பி வருவோம், அதிலே அவரோட விசுவாசத்தை காமிக்குது. அது மாதிரி ஈசாக்கு கேட்குறான் அவங்க அப்பா கிட்ட, எல்லாமே இருக்குப்பா, ஆனால் பலியிடுறதுக்கு ஆட்டுக்குட்டி இல்லையேன்னு சொல்லும்போது அதற்கு ஆபிரகாம் கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்ற பதிலை கொடுக்குறாங்க. இதுலேயே ஆபிரகாம் எவ்வளோ விசுவாசமாக இருந்தாங்கன்ட்டு பார்க்க முடியுது. அதனால தான் ஆண்டவர் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை கனப்படுத்தும்படியாகவும் அவருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்தபடியினாலும் ஈசாக்கை பலியிடாமல் பலி செலுத்தும் போது தேவதூதனை வைத்து தடுத்து ஆட்டுக்குட்டியை அந்த இடத்துல காண்பித்து ஆட்டுக்குட்டியை பலியிட செய்து ஈசாக்கை உயிரோட காப்பாற்றினாங்க. அப்போது ஆபிரகாமுக்கு கிடைத்த ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை தான் இது. உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்ததுனால ஆபிரகாமோட சந்ததிக்கு ஆசீர்வாதம், ஆபிரகாமுக்கும் ஆசீர்வாதம், அவங்களோட சந்ததிக்குமே ஆசீர்வாதம். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். உன் சந்ததி மூலமாக பூமியில் இருக்கிற எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல தான் நாமும் ஆண்டவருக்கு பிரியமாக வாழும்போது, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது, ஆண்டவரிடத்துல விசுவாசமாக இருக்கும்போது நம்ம மூலமாக நம்ம பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நம்ம பிள்ளைகள் மூலமாக பூமியில் இருக்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி இன்னொரு காரியத்தையும் நம்ம பார்ப்போம். ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை நம்ம பார்க்கலாம்.
உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். இந்த அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாபான் யாக்கோபு கிட்ட இந்த லைனை சொல்கிறாங்க. லாபான் கிட்ட யாக்கோபு பல வருடங்களாக வேலை பார்த்தாங்க, உண்மையாக வேலை பார்த்தாங்க. ஆண்டவர் யாக்கோபோடு இருந்தாங்க. அதனால் ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதிச்சாங்க. அந்த ஆசீர்வாதத்தினால லாபானும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அதுபோல தான் நாமும் ஆண்டவரோடு நெருங்கி இருந்து ஆண்டவரோட பிள்ளைகளாக வாழும்போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. அதன் மூலமாக நம்ம சுற்றி இருக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவங்க நம்ம மூலமாக ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. எப்படி லாபான் யாக்கோபை பார்த்து உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி நம்மை பார்த்தும் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மளுடைய குடும்பத்தார் சொல்லும்படியாக நாம் ஆண்டவரிடம் விசுவாசமாய் வாழ வேண்டும். அதே போல் இன்னொரு சம்பவத்தையும் நாம் பார்க்கலாம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோன்னா, யோசேப்பை பற்றி நம்ம பார்க்குறோம். யோசேப்பை அடிமையாக எகிப்து தேசத்திற்கு விற்று போட்டுட்டாங்க. ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். கர்த்தர் அவன் கூட இருந்ததுனால அவன் செய்கிற எல்லா காரியமும் வாச்சிச்சு. அந்த கர்த்தர் அவன் கூட இருக்கிறதையும் அவன் செய்கிற காரியம் எல்லாமே வாய்க்குதுன்றதையும் அந்த எஜமான் பார்க்குறார். எகிப்தின் எஜமான் பார்க்குறார். பார்த்து பல பொறுப்புகளை யோசேப்புக்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ தான் இந்த வார்த்தை வருது, கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியனின் வீட்டை ஆசீர்வதித்தார். அது போல தான் நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மளோடு இருப்பார். நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். நாம் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அதற்கு பதில் அளிப்பார். அதை பார்க்கும்போது மற்றவர்களும் ஆசீர்வாதம் அடைவார்கள். நம் வீட்டில் உள்ளவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே நம் மூலமாய் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். ஒரு 3 காரியத்தை பார்த்தோம். ஆபிரகாம், யாக்கோபு, யோசேப்பு மூன்று தேவ மனிதர்களை குறித்த காரியத்தை நாம் பார்த்தோம். மூன்று தேவ மனிதர்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தார்கள். ஆண்டவரை விசுவாசித்தார்கள். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்தார்கள். அதன் மூலமாய் அவர்களை சுற்றி இருந்தவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகள், அவர்களுடைய சந்ததி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அதற்போல இன்றும் நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் ஆண்டவருக்கு பிரியமாய் இருந்து விசுவாசமாய் இருந்து வாழும்போது நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென்.